தாம்பரம் சேலையூரில் Builders Association of India Tambaram மையம் சார்பில் சிவில் பொறியாளர்கள் மற்றும் கட்டிடக்கலை நிபுணர்களுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வானவர்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ் பணியாணை வழங்கினார். தாம்பரம் சேலையூரில் உள்ள பாரத் பல்கலைக்கழகத்தில் Builders Association of India Tambaram மையம் சார்பில் சிவில் பொறியாளர்கள் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் சேலையூரில் Builders Association of India Tambaram மைய தலைவர் ராபர்ட் லிவிங்ஸ்டன் தலைமை தாங்கினார். வேலைவாய்ப்பு முகாம் கமிட்டி தலைவர் கோமதி சங்கர், துணைத் தலைவர் கணேச சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமை பாரத் பல்கலைக்கழக இயக்குனர் கோகுல் சந்தர் முகாமை தொடங்கி வைத்தார். கொரோனாவிற்கு பின் கட்டுமான தொழில் சரிவால் சிவில் பொறியியல் படிப்பிற்கான மாணவர்கள் இடையே கடந்த சில ஆண்டுகளாக ஆர்வம் குறைந்து வரும் சூழ்நிலையில் கட்டுமான துறையில் உள்ள சிறப்பான வேலைவாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் கட்டுமான துறையின் வளர்ச்சிக்கு அரசாங்கமும் கட்டுமான பொறியியல் படிப்பை தேர்வு செய்யும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடந்த முகாமில் 100க்கும் மேற்பட்ட சிவில் பொறியாளர்கள் மற்றும் கட்டிடக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். இதில் 22 கட்டுமான நிறுவனங்கள் கலந்து 52 மாணவர்களை தேர்ந்தெடுத்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ் பணி ஆணை வழங்கி மாணவர்களை பாராட்டினார். Builders Association of India Tambaram மைய செயலாளர் ராஜசேகர், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், பொருளாளர் கந்தசாமி, துணை செயலாளர் தினேஷ்குமார், கோஆர்டினேட்டர் திவ்யா ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
சொல்லுங்க, நீ கேள்வி கேட்டுதான் நான் சொல்றேன். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ் தளபதியார் அவர்களுடைய நல்லாட்சியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு, அவர் எப்பொழுதும் இளைஞர்களுக்கும் படித்த மாணவர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் எவ்வாறு முனைப்பாக இருக்கின்றார்களோ, அதே போல தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட தாம்பரம் பில்டர்ஸ் அசோசியேஷன் நடத்துகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாம் படித்த மாணவர்களுக்கு, எப்பேற்பட்ட மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கல்வி தகுதி இருந்தாலும் தன்னுடைய திறமைக்கேற்ப மாணவர்களை தேர்வு செய்திருக்கின்றது. பாராட்டுக்குரிய விஷயம். இந்த பில்டர்ஸ் அசோசியேஷனை நாங்கள் மனமாற பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் படித்த பொறியியல் படிப்பில் சிவில் படிப்பு, அந்த படிப்பில் படித்த மாணவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அழைத்து காலையிலிருந்து இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. பில்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர், பொருளாளர், செயலாளர், நிர்வாகிகள் அத்துணை பேரும் இதில் பங்கெடுத்து பல்வேறு பெரிய நிறுவனங்களை எல்லாம் அழைத்து வந்து இந்த பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே நடத்துகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அடைக்கின்றது. மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை உடனடியாக அந்த கடிதத்தை வழங்கியிருக்கின்றேன். ஆர்டர் வாங்கின மாணவர்கள்லாம் பெரிய அளவில் வருவாங்கன்ற இந்த வாழ்த்துறேன். அதே போல் பாரத் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தின் சார்பாகவும் இந்த பில்டர்ஸ் அசோசியேஷனுக்கு நன்றி.
அகில இந்திய கட்டட வல்லுநர் சங்கம் தாம்பரம் மையம் மற்றும் Bharat Institute of Higher Education and Research இணைந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஜாப் ஃபேர் சிவில் இன்ஜினியர்ஸ் மற்றும் ஆர்கிடெக்டுக்காக நடத்தியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு இன்றைக்கி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்கிறதுனால நிறைய சிவில் இன்ஜினியர்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாரையுமே ஒருங்கிணைத்து எங்கள் சங்கமும் Bharat Institute of Higher Education Research மற்றும் பிளேஸ்மெண்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருந்தோம். இதன் மூலியமா ஏறத்தாழ ஒரு 52 பேர் வந்து இன்னைக்கு பிளேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கோம். இப்போ குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 27 கம்பெனி வந்து இன்னைக்கு இந்த ஜாப் ஃபேரில் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எல்லா வருஷமும் நம்ம தொடர்ந்து பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். மெயினாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சிவில் இன்ஜினியர்ஸோடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஐடியோடைய அந்த ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்குது. இங்கேருந்து எல்லாருமே அங்கே போகிற காரணத்தினால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கியமாக பாரத் இன்ஸ்டியூட் இதுக்கு பெரிய முயற்சி எடுத்து எங்களுக்கு இடத்த கொடுத்து இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாங்க. எங்கள் அகில இந்திய கட்டட வல்லுநர் சங்கம் பார்த்தீங்கன்னா இது போல் நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் இதெல்லாம் நிறைய நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். அதில் ஒரு பார்ட்டாக தான் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் நடத்திருக்கோம் நாங்கள். நிச்சயமாக இது தொடர்ந்து நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு ஜாப் பிளேஸ் பண்ண எல்லாருமே நல்ல ஒரு சேலரியில் இன்னைக்கு நல்ல கம்பெனிஸ்ல வந்து பிளேஸாக இருக்கான்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். அது இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சங்கத்தை சார்ந்த டாக்டர் ரூபி மனோகரன் எங்களுடைய ஃபவுண்டர் சேர்மன், அதுபோல் இங்கே எங்களுடைய வைஸ் மேயர் திரு காமராஜ் அவர்கள் மற்றும் Vice Chancellor of Bharat University Thiru professor M Sundararajan இவங்கெல்லாம் இதில் கலந்து மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.